ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூரில் இருக்க Rajali Birds Park தாங்க. இது பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. இது வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் ஒரு ஆளுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டிங்க. இது காலையில் எட்டரை மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும்.
மூணு வயசுக்கு கீழே இருக்க பசங்களுக்கு.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஃப்ரீங்க. நம்ம டிக்கெட் வாங்கும்போதே இந்த பேர்ட்ஸுக்கான ஃபுட்டை வந்து நம்ம கையிலே கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து விதவிதமான கோழி, புறா, கிளி எல்லாம் செமையாக இருக்குதுங்க. பிள்ளைங்களோட வந்தோம்னா லீவில் செமையாக என்ஜாய் பண்ணலாம். உள்ளே நுழைஞ்சதுமே ஃபஸ்ட்டு நெருப்பு கோழி தாங்க இருக்குது. இதுக்கு வந்து கீரை வந்து கொடுக்குறாங்க. நம்ம டிக்கெட் வாங்கும்போது கீரையை கொடுத்தோம்னா அந்த நெருப்பு கோழி அழகாக வந்து நம்ம கையிலேருந்து வாங்கி சாப்பிடுது. ஆனால் கிட்ட வரும்போது ஒரு மாதிரி பயமாகவும் இருக்குது. பாருங்க, அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டு எவ்வளோ சூப்பராக நடந்து போகுதுன்னு. அதே போல் விதவிதமான புறாக்கள் இருந்துச்சுங்க. இந்த விதவிதமான புறாக்களை ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்போ நிறைய வெரைட்டி இருந்துச்சு. அது ஒரு ஒரு சேட்டையும் பண்ணும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது ஒரு வகையான புறா. இது ஒரு டிசைனில் இருந்துச்சு. இதுமாரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வெரைட்டியில் அழகாக இருந்துச்சு. நேரம் போனதே தெரியல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஒன்று ஒன்றும். இது ஒரு வெரைட்டியான புறாங்க. இது பார்த்ததுக்கப்புறம் உள்ளே ஒரு கூண்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே போனோம். அதுக்கு வந்து அதுக்கான ஃபுட்டை வெளியில் கொடுத்தாங்க. கையை நீட்டினோம்னாலே போதும், அங்கே இருக்கிற லவ் பேர்ட்ஸ் எல்லாம் அழகாக கையில் வந்து உட்காந்துது. அழகாக உட்காந்து அழகாக இற தின்னுது பாருங்கள். பார்க்கவே செமையாக இருந்தது. நம்ம கை நீட்டினாலே போதும், எல்லாம் வந்து அப்படியே உட்காந்துக்குது.
லவ் பேர்ட்ஸ் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலரில் இருந்துச்சுங்க, செமையாக. அதுக்கு அடுத்து அப்படியே வெளியில் போனோம்னா விதவிதமான கோழிங்க. இது ஒரு வெரைட்டியான கோழின்னு சொன்னாங்க. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு வெரைட்டியான கோழி. இது பார்க்கவே நல்ல குமு குமுன்னு இருந்துச்சு. இது நம்ம ஊர்லேயே பார்ப்போம், வான்கோழி. இது ஒரு வெரைட்டியான கோழிங்க. அழகாக இருக்குது பாருங்கள் இது கலரு. இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு நாட்டு கோழிங்க. ஜப்பான், சைனா, அமெரிக்கா அந்த நாடுகள்லேருந்து இந்த கோழியெல்லாம் வர வச்சுருக்காங்கங்க. செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. வெளிநாட்டு கோழியும் இருந்துச்சு, நம்ம ஊர் கோழிகளும் இதில் இருந்துச்சு. இது வந்து கின்னி கோழின்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அந்த கோழி, அந்த வெரைட்டி இது. அதை விட்டு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா அழகாக வாத்தெல்லாம் தண்ணியில் அப்படியே குளிக்குது. செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எப்படி நீந்தி டைவ் அடிக்குது பாருங்கள். எல்லாம் தண்ணியில் விளையாடிட்டு அப்படியே வெயிலுக்கு வந்து அப்படியே நிற்கிது.
அங்குஷ்னா முன்ன.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னாக்கா அங்கே பெரிய கிளியெல்லாம் இருந்துச்சு. அதுக்கான ஃபுட்டும் நமக்கு தனியாக தர்றாங்க. அதில் மெக்கா தான் செமையாக இருந்துச்சு. நல்லா வந்து கையில் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஒரு நாள் வந்து எப்படி போனதுன்னே தெரியல. கோயிலுக்கு போயிட்டு எய்த்தாப்பில் இதை பார்க்குறதுக்கு ஒன் டே ஆயிடுச்சுங்க. செமையாக என்ஜாய் பண்ணோம் இந்த லீவில். உங்களுக்கு லீவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தஞ்சாவூர் பக்கம் வாங்க. தஞ்சாவூருக்கு வந்துட்டு பெரிய கோயிலை பார்த்துட்டு எய்த்தாப்பில் இருக்க இந்த ராஜாளி பேர்ட்ஸ் பார்க்கை அவசியமாக பாருங்கள். செம்ம ஜாலியாக பிள்ளைங்களோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்க பாருங்கள், ஒரு ஒரு கிளியும் எப்படி வந்து கையில் உட்காந்து சாப்பிடுதுன்னு. அது அதுக்கு தேவையான ஃபுட்டை வந்து நம்ம உள்ளே போகும்போதே கொடுத்துட்றாங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் கை நீட்டினா போதும், வந்து உட்காந்துருது. நம்ம கையில் ஃபுட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிடுது. சாப்பிட்டதும் டப்புன்னு பறந்து ஓடிடுதுங்க. பாருங்களேன், கலர் கலராக செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இதே பெரிய கிளியெல்லாம் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி வந்து சின்ன குட்டீஸுங்களுக்காக முயல் வந்து வச்சுருக்குறாங்க. அந்த முயலோடு அந்த குட்டீஸுங்க வந்து விளாடலாம் உள்ளே போய். ஆனால் பெரியவங்களுக்கு அலோடு கிடையாது, குட்டீஸுங்க மட்டும் உள்ளே போய் விளையாடலாம். அதுமாரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கிளியை பார்க்குறதுக்கு அடுத்தது இந்த பெரிய குண்டு இருக்குது. பாருங்களேன், அவங்க கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதும் அந்த கிளி வந்து வேகமாக ஒடியாரும். அங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அது வந்து சும்மா சீட்ஸ் இல்லைங்க, அதோட துகள்கள் தான் இருந்துச்சு. ஆனால் அது சீட்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கையில் வந்து உட்காரலை அந்த கிளி. பார்க்கவே செமையாக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த பேர்ட்ஸை பார்த்ததுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோம்னா நாய்க்குட்டியெல்லாம் இருந்துச்சு. இது வந்து அமெரிக்கன் டாக் பீகிள்ங்க. அதோட எங்கள் பிள்ளைங்க வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிச்சுங்க போய் விளாண்டுட்டு. அதோட வெளியில் வந்துட்டோம். அவ்வளோதாங்க. நீங்கள் தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா நீங்களும் இதே போல் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க.